கேப்டன் விஜயகாந்த் இறந்து ஒரு மாதங்கள் காலங்கள் கடந்து விட்டது. இருந்தாலும் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவ்வளவு மன வருத்தம் வருது. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு ஃபோல்டாக இருந்தாகணும். அந்த இடத்துல அவங்க அழுதுகிட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். மக்கள் நாம எல்லோரும் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் மீடியாவில் பேசுறதை வச்சுக்கலாம் நம்ம கணிக்க முடியாதுங்க. இன்னைக்கும் பாருங்க, அவர் கோயில ஒரு தெய்வமாக கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. தினமும் சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கு, நீடித்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு ரசிகரும் கையில பச்சை குத்தி இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர் படத்தை கையில அவரோட படத்தை உருவப்படத்தை வரைஞ்சிட்டு எல்லாருக்கும் இப்போ தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட தான் கேப்டன் இருக்கிறாரு, அவர் மறையவில்லை என்று ஒரு எண்ணத்தோடு அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா கணவனை இழந்த மனைவிக்கு தான் அதோட வலிகள் அதிகமாக தெரியும். அது இத்தனை ஆண்டுகளாக அவர் சுறுசுறுப்பாக அங்கேயும் ஓடிக்கிட்டு ஒரே ஷூட்டிங் ஷூட்டிங் போயிருந்தவர் பத்து ஆண்டுகளாக தன்னோட வீட்டுல கை குழந்தை போல கேப்டனை பார்த்துக்கிட்டது கேப்டனோட துணைவியார் தான், அவங்க பசங்க எல்லாருமே தான். ஏன்னா அந்த பத்து ஆண்டுகளும் எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருப்பாருன்னு தெரியும். கேப்டனும் எவ்வளவு வலியை கஷ்டப்பட்டிருப்பாருன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு ஐயோ இவங்க இப்படி பண்றாங்க பாருங்க, இவங்க இப்படி பண்றாங்க பாருங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்றீங்களா? அவங்க நல்லது பண்ற விஷயத்த முதல்ல சொல்லுங்க. ஒரு லேடியா இருந்து இவரை ஃபோல்டா எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியுமா? சாதாரண ஒரு விஷயத்துல அவர் கேப்டன், எனக்கு பிறகு என் மனைவி இல்லைன்னா நான் இல்லை, அப்படி ஒரு தேவசக்தி படைத்தவர் தான் என் மனைவி. எல்லாத்துக்குமே அரசியலும் சரி, இப்போ மற்றவங்கெல்லாம் கொடுக்குறாங்க, அதை கொடுக்கப்படாத அவங்க மனைவி சொன்னா இதாகுமா? நான் எல்லோ கொடுக்குறேன், என் மனைவி அன்னைக்கே தடுத்திருந்தா நான் யாருக்கும் எதுவும் பண்ணியிருக்க மாட்டேன். அவங்க நீங்க எது வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லி என்னோட சப்போர்ட்டா வரக்கூடியவர் தான் என் துணைவியார்னு சொல்லி கேப்டன் சொல்லியிருக்கிறாரு. அவங்க கையில அந்த டாட் போட்டு வரைஞ்சது மிக சந்தோஷமும் அவங்களுக்கு ஒரு தருணமாக கேப்டன் நினைவில் இந்த கை கை அவங்களோட நினைவுல அந்த கையில அந்த போட்டோவை கொடுத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமாக பிரேமலதா விஜயகாந்த்.